ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் நவ கிரகங்கள் நவகிரகங்கள் பற்றி தான் இந்த பதிவில் வித்தியாசமான ஒரு கேள்வி எழுந்தது அதுக்கு பதில்தான் இந்த பதிவில் கொடுக்க போகிறோம் நவ கிரகத்தை வழிபடலாமா வழிபடக்கூடாதா கட்டாயம் தான் ஆக வேண்டுமா அப்படி நவகிரகத்தை வழிபட வழிப இருந்தால் எத்தனை சுற்று சுற்றி வர வேண்டும் எது இதற்கு எத்தனை சுற்றுக்கள் என்ற விவரமான விஷயத்தை தான் அந்த பதிவில் சொல்ல போகிறேன் இது இல்லாமல் நவகரத்தை வணங்காமையே இருக்கக்கூடியவங்களும் இருக்கலாம் அப்படின்றது அந்த பதிவில் சொல்ல போகிறேன் இது நவகரகத்தை பற்றியான முழுமையான பதிவாக இருக்கிறனால நீங்கள் இதை கடைசி வரைக்கும் பார்த்து கவனமாக இருந்து கேட்டு அதன் மூலிமா நல்ல பலன் அப்படின்னு சொல்லி வாழ்த்து என்னுடைய குருநாதர் நான் வணங்கிக்கிறேன் ஓம் குரு நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாக வித்மகே சாந்த ரூபாய தேமிகி தன்னோ சந்திரசேகர் பிரஜோதியார் மகா காலி வணக்கம் ஓம் வித்மகே மசான வாசி தீமிகே தன்னோ அகோர பிரஜோதியார் நவ கிரகங்கள் நவ கிரகங்கள்ன்ற போது சூரியன் சந்திரன் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் புதன் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு சுக்கரன் சனீஸ்வரன் ராகு கேது இந்த ஒன்பது கிரகங்கள் தான் நவ கிரகங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு இந்த ஒன்பது கிரகங்களிலே சூரியன் முதல் சனி வரையான ஏழு கிரகங்கள் தான் கண்ணுக்கு தெரிந்தவை மற்ற இரண்டு கிரகங்களான ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள் நிழல் கிரகங்கள் நம்ம நடந்து போயில் நடந்து போகும்போது நம்ம நம்ம கூட நிழல் வரும் பாருங்கள் அந்த நிழல் தான் தொடர்ந்துக்கிட்டே வரும் அதுதான் உருவம் அற்றவை நிழல் என்ன உருவமற்றவை அந்த உருவமற்றவை தான் இருந்தாலும் அந்த உருவமற்ற அந்த நிழலுக்கு அதீத சக்தி உண்டு இந்த ஒன்பது கிரகங்களிலேயே ராகு கேதுக்கு தான் அதிக சக்தி உண்டு பொல்லாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அம்சம் இந்த ராகு கேது பிடியிலேயே எல்லா கிரகங்களும் மாட்டிக்கொண்டிருந்தால் காலசர்ப தோஷம் ஒரு கிரகம் மற்றும் வெளியே இருந்தால் காலசர்ப யோகம் இப்படிலாம் ஜோதிர சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்போ நவகிரகத்தை பற்றி சொல்லணும்னா இதெல்லாம் சொல்லிட்டு தான் வரணும் அப்போ தான் புரியும் அப்போ இந்த நவகிரகங்களும் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு காரகத்தும் கொண்டது சூரியன் பிதூர்காரகன் சந்திரன் மாதுர்காரகன் காரகன் செவ்வாய் சகோதர காரகன் புதன் மாதுளகாரகன் காரகன் மாதுள வித்யாகாரகன் சொல்லுவார்கள் குரு புத்திரகாரகன் தனகாரகன் சுக்கரன் கலத்திரகாரகன் சனி பகவான் ஆயுள்காரகன் பகவான் யோக காரகன் கேது பகவான் ஞானகாரகன் இப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்போது அதன்படி தான் சொல்லப்பட்டிருக்கு இந்த ஜோதிட சாஸ்திரத்திலே நவகிரத்தை வச்சு தான் முன் முன்னிந்து நிறுத்தி சொல்லிட்டு வராங்க கிரகங்களுக்கு ஜாதகத்தில் எந்தெந்த அந்த என்ன இருக்குது அதை பற்றி பலன்கள் சாண பலனை ஆதிபத்திய பலனை செயற்கை பலனை பார்வை பலனை இப்படிதான் நிறைய வகைகள் இருக்குது ஜோதிடம் என்பது பெரிய கடல் அதை நீந்தி முடித்தவர்கள் யாருமே இல்லை இந்த உலகத்திலே சரிங்களா அடியன் கூட கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக நான் ஜோதிடத்தில் இருந்துட்டு வரேன் அனுபவம் இருந்தாலும் நானும் இன்னும் சரியாக கரை சேர்ந்தவன் இல்லை இன்னும் நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் இன்னும் நிறைய பேர்கிட்ட போய் பார்த்துட்டு தான் இருக்கேன் அதனால் இந்த ஜோதிடம்ன்றது பெரிய அளப்பரிய பெரிய கடலாக சொல்லப்பட்டிருக்கு ஆயக்கலைகள் அறுபத்தி நாலில் தெய்வீக கலையாம் என்று சொல்லக்கூடியது தான் இந்த ஜோதிடம் இதில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும் இந்த ஜோதிடத்தில் இந்த ஜாதகத்தை வச்சு பிறப்பு இறப்பு வாழ்க்கை நல்லது கெட்டது எல்லாமே சொல்லலாம் எந்த காலத்தில் நோய் வரும் எந்த காலத்தில் கண்டங்கள் வரும் எல்லாமே விருமாக சொல்லலாம் இப்போ இந்த பதிவை நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும் நிறைய பேருக்கு சந்தேகமாக இருந்துட்டு ஒருவருடைய இறப்பை கூட கரெக்டாக சொல்ல முடியும் அடியேனும் சொல்லியிருக்கேன் பிறப்பும் சொல்ல முடியும் அது இல்லாமல் வாழ்க்கையும் சொல்ல முடியும் இறந்த காலம் நிகழ்காலம் வருங்காலம் எல்லாவற்றையுமே சொல்லலாம் துல்லியமாக கணக்கிட்டு சொல்லலாம் இதுதான் உண்மையான ஜோதிட சாத்திரியம் பாரம்பரிய ஜோதிடம் இதுதான் சொல்லப்படுகிறது இது பாரம்பரிய ஜோதிடத்துல தான் இப்போ நிறைய ஜோதிடங்கள் உருவாக்கி வந்திருக்கு அதை பற்றி நான் வரவேற்கிறேன் அதை பற்றி நான் கவலைப்பட போவதில்லை அதன் மூலியமாக நல்லது மக்களுக்கு நடந்தால் நல்லது இருந்தாலும் பாரம்பரிய ஜோதிடத்துக்கு நிகர் பாரம்பரிய ஜோதிடம் மட்டுமே இந்த பாரம்பரிய ஜோதிடத்தில் மட்டும்தான் எல்லாவற்றையுமே உறுதியாக அறுதிவிட்டு சொல்ல முடியும் அடியே நான் அதை பற்றி சொல்லி வருகிறேன் என் போன்ற நிறைய அனுபவம் உள்ளவர்கள் கண்டிப்பாக சொல்லுவார்கள் நிறைய அனுபவம் இல்லாதவர்கள் சொல்ல முடியாது இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நவகிரத்தை பற்றி கேட்டிருக்கீங்க நவகிரகங்கள் இப்போ எதுக்கு சொல்ல சொல்லுவாங்கன்னா இந்த நவகிரகம் வந்து ஜோதரசில் முதன்மையானது அப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க நவகிரத்தை கண்டிப்பாக வழிபட்டு தான் வரணுமா ஒரு கோயிலுக்கு போனால் நை நவகிரத்தை வழிபட்டு தான் வரணுமா சாமி மட்டும் கும்பிட்டு வந்தால் போதாதா அப்படின்லாம் சொல்லுவாங்க அதுக்கு தான் இந்த பதில் முதல்ல எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கு விநாயகர் இருப்பார் சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி பெருமாள் கோயில் வந்தோம் பெருமர் கோயில் தும்ப தும்பிக்க ஆழ்வான்னு சொல்லப்படுது இந்த விநாயகரை வழங்கணும் அதற்கப்பறம் பரிவார தேவைகள்னு இருப்பாங்க பரிவார தேவைகள்னால் முருகர் பிரம்மா துர்க்கை இந்த மாதிரிலாம் இருப்பாங்க சுற்றி வரக்கூடிய இடத்துல தெய்வங்கள் அவங்களாம் வணங்கிட்டு வரலாம் அதெல்லாம் வணங்கிட்டு வந்து மூலவரை பார்த்து விட்டு கடைசியாகத்தான் நவகிரகத்தை சுற்ற வேண்டும் இதுதான் முழுமையான பதில் நவகிரகத்தை கடைசியாக தான் சுற்றணும் நவகிரத்து கடைசியாக சுற்றி வரணும் இது வந்து பொதுவாக மக்கள் சுற்ற வேண்டிய சுற்று ஒன்பது நவகிரகத்து ஒன்பது கிரகின்ற போது ஒன்பது சுற்று இது சுற்றி வரணும் பொதுவாக சுற்றுறவங்க சுற்றிட்டு வரலாம் கண்டிப்பாக ஒன்பது தான் சுற்றுணும் அவங்க வந்து எந்த ஒரு ஆன்மீக ஈடுபாடு இல்லாமல் இருப்பாங்க சாதாரண மக்களாக இருப்பார்கள் அவர்களுக்கு தான் இந்த பதிவு இந்த பதில் ஒன்பது சுற்று சுற்றி வர வேண்டும் அதன் பிறகு இந்த நவகிரகத்தினால் ஏற்படக்கூடிய பரிகாரம் சொல்கிறோம் இல்லையா அப்போ ஜாதகத்தை பரிகாரம் சொல்லுவாங்க அப்போ அந்த பரிகாரத்திற்கு சொல்லும் பொழுது பதினோரு சுற்று சுற்ற வேண்டும் ஒன்பது கிரகம் ஒன்பது சுற்று வந்து கிரகங்களுக்கும் இரண்டு சுற்று நம்மை பெற்றெடுத்த தாய் தாக்கம் நம்ம தாய் பக்கம் தான் உண்மையான தெய்வம் மாதா பிதா முன்னேறி தெய்வம்னு சொல்லப்பட்டிருக்கு அதனால் என்னுடைய குருநாதர் சொன்னது தான் இந்த பதினோரு சுற்றுக்கு விளக்கம் அவர் கொடுத்தது ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது சுற்று நம்மளுடைய தாய் தந்தை அவங்களுக்கு இரண்டு சொத்து பதினோரு சுற்று சுற்றினால் பரிகாரத்துக்கு என்று சொல்லப்பட்டிருக்குது அப்போ பரிகாரமாக செய்யக்கூடியவங்களுக்கு பதினொரு சுற்று சுத்தா எல்லா கிரகத்துடைய பரிகாரமும் அதில் அடங்கும் இது மாதிரி பண்ணலாம் இது இல்லாமல் பரிகாரத்துக்கு இன்னொரு முறையும் சொல்லப்பட்டிருக்கு அப்போது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த அன்னை அம்மா அப்பா அம்மா இல்லாமல் இருப்பாங்க அவங்கள வணங்காமல் இருப்பாங்க அவங்கள வணங்குறவங்களுக்கும் அவங்கள நினச்சிட்டவங்களுக்கும் அந்த பதினோரு சுற்று ஓகே சில த வீட்டில் தாய் தம்பன் மதிக்காமல் இருப்பாங்க சண்டை போட்டிருப்பாங்க பிரிஞ்சுருப்பாங்க அவங்களுக்கு எல்லாம் தாய் தந்தை ஆசீர்வாதலாம் நான் எதுவுமே பண்ண முடியாது மாதா பிதா குரு தெய்வம் இதுதான் முறையாக சொல்லப்பட்டிருக்கு அப்போது அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் வலது பக்கமாக ஏழு சுற்றும் இடது பக்கமாக இரண்டு சுற்றும் ராகு கேது வந்து இடது தான் சுற்றி வரும் அப்போ அந்த இது ஒரு பரிகார முறை தான் அப்போது அவர்கள் தாய் தந்தை ஆசீர்வாதம் கடவுள் ஆசீர்வாதம்லாம் இல்லாதவங்க இப்படி இது செய்யணும் இது பண்ணிட்டு வரணும் அடிக்கடி கோயிலுக்கு போயிருக்க மாட்டாங்க ஏதோ ஒரு ஏதோ என்னோதானோ போகணுன்றதாக போவாங்க இப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த இது இந்த வலைமுறை ஏழு சுற்றும் இடது பாகமாக இரண்டு முறை ராகுக்கும் கேதுக்கும் இது சுற்றி வேண்டும் இதுவும் பரிகாரத்திற்கு அந்த பதினோரு சுற்றும் பரிகாரத்திற்கு ஒன்பது சுற்று என்பது பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம் கடைசியாக ஒரு விஷயத்துக்கு வருகிறேன் சில பேர் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க ஒரு சுற்று சுற்றி போயிடுவாங்க ஒரு சுற்றும் சுற்றலாம் அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்றால் அவர்கள் தகுதி வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்களாக இருக்கணும் ஆன்மீக பெரியவர்களாக இருக்கலாம் ஜோதிடர்களாக இருக்கலாம் அருள்வாக்கு கூறுபவர்களாக இருக்கலாம் மாந்திரிகத்தில் ஈடுபட்டவர்களாக இருக்கலாம் இது மாதிரி ஆன்மீகத்திலேயே முழு நேரமும் இருப்பவர்கள் உங்களுக்கு உதாரணமாக சொல்லும்னா சிவனடியார்கள் சிவனடியார்ன்னு நான் சிவனை தான் கும்பிடுவாங்க அது மாதிரி ஒவ்வொரு சக்தி உபாசகர் சிவனடியார் முருக பக்தர் இந்த மாதிரி இறை வழிபாடே இருக்கிறவங்க பக்தனாக இருக்கிறவங்க அனிதனமும் கடவுளை நினச்சிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு நவகரகத்தால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்பது தான் நிதர்சனமான உண்மை அது இந்த பதிவில் நான் சொல்கிறேன் அப்படிப்பட்டவங்க ஒரே ஒரு சுற்று நவகிரக சுற்றி வரலாம் அது கூட சுத்தமாக கூட வந்துடலாம் இருந்தாலும் ஒரு ஒரு முறைக்காக அந்த நவ நவகிர நவகிரகங்கள் இருப்பது உலகத்தில் இருப்பது உண்மையாக இருக்கப்படியால் அதற்காக அந்த ஒரு சுற்று அந்த ஒரு சுற்று சுற்றி வந்தால் போதும் இதுதான் நவகிரகத்தை நவகிரகத்தை கட்டாயம் தான் ஆக வேண்டும் என்பதை நீங்கள் நவகிரகத்தை வழிபடலைனா நான் சொன்ன மாதிரி அப்பா அம்மாவை கும்பிட்டு வந்தாலே போதும் வேறு கோயிலுக்கு போகவேனா எதுவுமே செய்ய வேணாம் தாய் தந்தையரை மதித்து அவர்களின் தினசரி ஆசீர்வாதம் வாங்கி வருபவர்கள் எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம் எந்த நவகிரகத்தையும் சுற்ற வேண்டாம் அதன் பிறகு ஆன்மீகத்தில் முழு நேரம் ஈடுபாடு உள்ளவர்கள் இது மாதிரி செய்யலாம் அவங்க ஒரு சுற்று சுத்தலாம் இல்லை சுத்தமாக கூட போகலாம் இறை நம்பிக்கை இருந்தாலே போதும் அந்த கடை அந்த குலதெய்வ லாரில் அவங்களுக்கு கிடைக்கும் சில பேர் குலதெய்வத்தையே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க சில பேர் இஷ்ட தெய்வத்தையும் நினச்சிட்டு இருப்பாங்க சில பேர் நான் சொன்னபடி இந்த ஆன்மீகத்தில் உள்ளவங்களாக இருப்பாங்க அவங்க எல்லாருமே ஒரு சுற்று சுற்றலாம் இல்லாமல் சுற்றாமல் கூட போகலாம் அவர்களுக்கு அந்த நவகிரகத்தால் எந்த பாதிப்பும் வராது அப்போது கண்டிப்பாக கட்டாய வழிபாடு பண்ணக்கூடியவர்கள் யார் என்று கேட்டால் சாதாரண மக்களாக இருப்பவர்கள் அடிக்கடி கோயில் போகாமல் இப்போ தான் இன்றைக்கி தான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சொல்லி போகிறவங்க அவங்க ஜாதகத்தில் கெடுபாடுகங்கள் ஏற்படக்கூடிய நேரங்கால் உள்ளவங்க பரிகாரம் செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லக்கூடியவங்க இவங்கெல்லாம் வந்து அந்த நவகிரகத்தை வழிபடுவது கட்டாயமாக சொல்லப்பட்டிருக்கு ஏன்னா கட்ட நவகிரகங்கள் என்பது இறை இறை சக்தியோடைய தூதுவர்கள் தான் சொல்லப்படுது இறை சக்தியிலேருந்து அவங்க சொல்லக்கூடிய ஆணைக்கிணங்க இவங்க வேலை செய்கிறவங்க தான் ஒர்க்கர்ஸ் தான் அவங்க டப்ரஸண்டேட்டிவ்னு சொல்லுவாங்க அதனால் அவங்க அந்த கடவுள் சொல்கிறத இவங்க கேட்பாங்க அவ்வளோதான் சில நேரங்களில் கடவுளுடைய அருள் கிடைக்கிறன்கூட இந்த இவங்களுடைய சக்தி அதை பெரியது இவங்களுக்குன்னு அந்த போஸ்ட்டு கொடுத்துருவாங்க இது எதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிடுவாங்க அது அவங்க செய்வாங்க இப்போ நான் தெளிவாக சொல்லியிருக்கேன் இப்போது நீங்கள் நவகிரகத்தை கண்டிப்பாக வழிபட்டு தான் ஆகணுன்றவங்க இது மாதிரி அடிக்கடி கோயில் போகாதவங்க இறை நம்பிக்கை இல்லாதவங்க ஓரளவுக்கு இருக்கிறவங்க நல்ல கெட்ட நேரம் வந்திருக்கவங்க ஜாதகத்தில் சரியில்லாமல் இருக்கவங்க நவகிரகத்தால் பரிகாரம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லக்கூடியவங்க எல்லாமே நவகிரத்தை வழிபடலாம் மற்றவர்கள் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை இறை நம்பிக்கை உள்ளவங்க அந்தந்த தெய்வத்துக்குரிய அடியார்களாக இருக்கிறவங்க ஆன்மீக துறைகளில் இருக்கிறவங்க நான் சொன்ன பல்வேறு துறைகளில் இருக்கிறவங்கலாம் நவகிரத்தை வழிபட்டு வேண்டும் அவசியம் இல்லை மனதார நினைத்தாலே போதுமானது நம்ம என்ன தெய்வத்துக்கு உருவோ அந்த தெய்வத்தை பிடிச்சிட்டாலே போதும் இதுதான் உண்மையான விஷயம் அதனால் நவகிரகத்தை பற்றியான சந்தேகங்களுக்கு இந்த நான் பதில் கொடுத்துருக்கேன் எத்தனை சுற்று சுற்றுனா என்னென்ன பலனும் சொல்லியிருக்கேன் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நவகிரகத்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் பொதுவாக கடைசியாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன் இந்த உலகத்திலே இப்போது உள்ள காலகட்டத்திலே கலியுகம் அழியக்கூடிய நேரமாக இருக்கிறபடியால் இப்போது கண்டிப்பாக இப்போ நம்ம தாய் தாப்பன இப்போ உள்ள காலகட்டத்தில் தாய் தப்பன் யாருமே அவ்வளோ மதிக்கிறது போகிறதில்ல அவங்க ஆசீர்வாதம் அவங்களும் இல்லை இது உண்மையான விஷயம் தான் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை சந்தோஷத்தில் வருது அது நம்ம கோயிலுக்கு அடிக்கடி யாரும் போகிறதில்ல அதுவும் ஒரு விஷயம் அதனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் கண்டிப்பாக நவகிரகத்தை வழிபடுவது உண்மையான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு அதனால் எல்லா தெய்வங்களையும் வணங்கி கடைசியாக நவகிரகத்தை வழிபட்டு வருவதுதான் முறையான விஷயமாக இருக்கும்னு சொல்லி இது மூலயமா நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்காக உங்களுக்கு கவனமாக தெரிஞ்சு நீங்கள் நடந்து எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்